அஸ்லாமலைக்குமோம் வரமத்துல்லாஹி வபரகாத்து ஹஜருல் அஸ்வத் கருப்பு நிரக்கல் அல்லாஹுலை தோதர் சல்லாஹுலைய் வஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் ஹஜருல் அஸ்வத் கருப்பு நிரக்கல் சொர்க்கத்தில் இருந்து உள்ளதாகும் இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியந்தாக அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹமது என்ற நூலிலே இரண்டு ஏழு ஒன்பது ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த கல் சொர்க்கத்திலே இருந்து இறக்கி வைக்கப்பட்ட போது பனிக்கட்டியை விட வெண்மையாக இருந்ததாகவும் மனிதர்களுடைய பாவக்கரைகள் பட்டு கருப்பாகிவிட்டதாகவும் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் அவர்கள் இதற்கு விளக்கம் அளிப்பார்கள் இதை கருப்புக்கள் என்று அழைப்பதுண்டு இது கருஞ்சிவப்பு நிறமாக இருந்து வந்தது அரைவட்ட வடிவில் உள்ள இது ஒரு ஆறு அங்குல உயரமும் எட்டு அங்குல அகலமும் கொண்டவையாகும் இந்த கல் தண்ணீரில் மிதக்கும் தன்மை உள்ளவை என்று கூட சொல்லப்படுவதுண்டு வானத்தில் இருந்து ஆதிபிதா ஆதமலை அலி இஸ்லாம் அவர்கள் இதை கொண்டு வந்தார்கள் அப்போது விட வெண்மையாக இருந்தது மக்களுடைய பாவங்களால் அது கருப்பாகிவிட்டது என்றும் நவிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகின்றது அல்லாஹ் குலை தூதர் சல அல்லாஹ் அவர்களுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து வயது உள்ள காலகட்டத்திலே மக்காவில் உள்ள புனிதமான காபா புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட சமயம் இந்த கல்லை அதற்குரிய இடத்திலே எடுத்து வைக்கும் சிறப்பு பேற்றினை அல்லாஹுடைய தோதர் சல்லல்லாஹ் அலையிவாசலம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் பின்னர் ஹெஜ்ரி இஸ்லாமிய ஆண்டு ஹெஜ்ரி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்தால் இந்த கல் மூன்று துண்டுகளாக உடைந்தது அதை இவனு சுபை ரதி அல்லாஹூ அவர்கள் வெள்ளி கம்பியால் பிணைத்து மீண்டும் அதற்குரிய இடத்திலே பிணைத்தார்கள் அல்லாஹுடை தூதர் சல்லல்லாஹ் ஹுலி வஸ்லம் அவர்கள் இந்த கல்லை முத்தமிட்டுள்ளார்கள் ஒட்டகத்தின் மேல் இருந்தவாறு தம்முடைய கைத்தடியால் தொட்டு கைத்தடியின் நுனியையும் முத்தமிட்டிருக்கிறார்கள் ஹஜுருல் அஸ்வத் என்று அரபியில் அழைக்கப்படும் இந்த கல் காமாவுடைய ஒரு மூளையில் பதிக்கப்பட்டிருக்கிறது முஸ்லீம்கள் காபாவை சுற்றி வருகின்ற போது இந்த ஹஜல் கல் அருகில் வரும்போது இந்த கல்லை முத்தமிடுவார்கள் கூட்டம் அதிகமாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த கல்லை நோக்கி கையை உயர்த்தி சைகை செய்வார்கள் நாங்கள் இவ்வாறு செய்வதன் காரணம் அல்லாஹுலேய தூதர் சல்லாஹுலே அவர்கள் கூட்டமான சூழ்நிலையிலே இப்படி செய்தார்கள் என்பதுதான் அதுவே எங்களுக்கு உண்டான வழிமுறையாக போய்விட்டது என்று நபித்தோழர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஜுபை அரபி அவர்கள் அறிவித்தார்கள் ஒருவர் அப்துல்லாஹிபு அமர் அதிகாஹன் நுகமா அவர்களிடம் வந்து ஹஜர் லஸ்வத் என்னும் கருப்பு நிற கல்லை முத்தமிடுவதை பற்றி கேட்டதற்கு அப்துல்லாஹிபின் உமர் வதி அல்லாஹூ அவர்கள் நான் நவிசல்லாஹூ அலையூசல்ல அவர்கள் அதனை தொட்டு முத்தமிடுவதை கண்டேன் என்று கூறினார்கள் இப்படி அறிவிக்கப்படுகின்ற இந்த செய்தி சாகிஹுல் புகாரியிலே ஒன்று ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கருப்புக்கள் ஒரு வெள்ளி சட்டத்தால் ஒன்றிணைக்கப்பட்ட பல துண்டுகளை கொண்டுள்ளது இது கல்லின் வெள்ளி நகங்களால் பிணைக்கப்பட்டுள்ளது என்று காணக்கூடிய ஏழு அல்லது எட்டு துண்டுகளை உருவாக்க சில சிறிய துண்டுகள் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன கல்லில் வெளிப்பட்ட முகம் சுமார் இருபது சென்டிமீட்டர்கள் செவன் பாயிண்ட் நைன் அங்குளம் பதினாறு சென்டிமீட்டர்கள் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ அங்குளம் என்று அணிவிடப்பட்டிருக்கிறது அதன் அசல் அளவு தெளிவாக அறியப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹாஹ்ஹாஹாஹி வசலம் அவர்கள் புனிதமான காபாவை சுற்றி வருகின்ற போது இதனை முத்தமிட்டார்கள் எல்லாம் அல்ல அல்லாஹு தாரா இதனை முத்தமிடுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கியால் விரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் வரகாத்து